அனைவருக்கும் வணக்கம். பரமக்குடி எமனேஸ்வரம் பகுதியை சேர்ந்தவர் தான் தேசிங்கு ராஜா. இவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வராரு. இவருடைய மனைவியினுடைய பெயர் தான் டெய்ஸி. இந்த தம்பதிகளுக்கு 2.5 வயதில் லெமோரியா என்ற ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது. நேற்று மாலை சுமார் 4 மணி அளவில் அந்த குழந்தையான லெமோரியா தன்னுடைய மாமாவான சஞ்சய், 25 வயது மதிக்கத்தக்க மாமாவான சஞ்சயுடன் தன்னுடைய வீட்டு அருகே வந்து விளையாடிட்டு இருந்திருக்கு. அப்போது திடீர்னு அவருடைய மாமாவான சஞ்சய் அந்த குழந்தைய அவருடைய வீட்டுடைய பின்பக்கமாக இழுத்துட்டு போயிருக்காரு. அங்கு வைத்து துணி துவைக்கக்கூடிய கல்லில் அந்த குழந்தையை படுக்க வைத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியாலேயே அந்த குழந்தையுடைய கழுத்தை துடிக்க துடிக்க அறுத்திருக்காரு. அந்த கழுத்தை வந்து அறுக்கும்போது அந்த குழந்தையுடைய கை காலிலெல்லாம் அமுக்கி பிடிச்சு கொண்டு ஈவு இரக்கம் இல்லாமல் அந்த குழந்தையுடைய தலையை அறுத்து துண்டா வெளியே எடுத்திருக்காரு. அதன் பிறகு அந்த குழந்தையுடைய உடலை அங்கேயே போட்டுட்டு அந்த குழந்தையுடைய தலையை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு சாலையில் நடந்துட்டு போயிருக்காரு. இதை கண்ட அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்திருக்காங்க. ஆனாலும் அவர்களை பற்றி சிறிது கூட கண்டு கொள்ளாத அந்த சஞ்சய் சிறுமியான லெமோரியாவுடைய தலையை எடுத்துக்கிட்டு சுமார் 5-6 தெருவுகள் கடந்து போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஊரில் அந்த தலையை தூக்கி வீசியிருக்காரு. அதன் பிறகு அங்கு மக்கள் திரண்டு வந்ததால் பயந்து போன சஞ்சய் அங்கிருந்து தலைமறைவாயிட்டார், ஓடி போயிட்டார். இந்த தகவலானது உடனடியாக யமுனேஸ்வரம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் முதல்ல அந்த குழந்தையோடைய வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீட்டுடைய பின்புறத்தில் அந்த குழந்தையுடைய உடல் வந்து கிடைச்சிருக்கு. உடனே அந்த குழந்தையுடைய உடலை முதல்ல போலீசார் வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதன் பிறகு அக்கம் பக்கத்தார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அந்த குழந்தையுடைய உடலை எடுக்கிறதுக்காக அருகில் இருந்த ஊரணிக்கு போயிருக்காங்க. அதன் பிறகு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. தீயணைப்பு துறையினரும் உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு தீயணைப்பு துறையினர் வந்து அந்த ஊரணியில் இறங்கி குழந்தையுடைய தடலை வந்து தேடியிருக்காங்க. அதன் பிறகு தீயணைப்பு துறையுடைய உதவியோட ஊரணியில் வீசப்பட்ட குழந்தையுடைய தலை வந்து கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் போலீஸார் வந்து 25 கிலோ சாக்கு பையை கொடுத்து இந்த குழந்தையுடைய தலையை இதுக்குள்ளே வச்சு வெளியே கொண்டு வாங்க, அப்படியே கையில் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் அந்த சாக்கு பையை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குழந்தையுடைய உடலை வந்து அந்த அந்த பையக்குள்ளே வச்சு அப்படியே வெளியே கொண்டு வராங்க. அது சம்பந்தமான வீடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாச்சு. இந்த நிலையில தான் அந்த குழந்தையை துடிக்க துடிக்க கொலை செய்த அந்த கொடூர மாமனான சஞ்சய் வந்து யமுனேஸ்வரன் காவல் நிலையத்தில் அவரே போய் சரணம் அடைஞ்சிருக்காரு. போலீஸார் வந்து அவரை தேடக்கூடிய தகவல் அறிஞ்சதும் அவரே போய் சரணம் அடைஞ்சிருக்காரு. அவரை கைது செய்த போலீஸார் வந்து வழக்கு பதிவு செய்து இந்த கொலையை வந்து எதற்காக செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட வந்து விசாரணை நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில் தான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது சஞ்சய் மீது ஏற்கனவே வந்து கொலை உள்ளிட்ட வழக்குகள் இருப்பது போலீஸாருக்கு தெரிய வந்துச்சு. இந்த வழக்குகளிலிருந்து ஜாமீன் பெறுவதற்காக அவருடைய அக்காவின் கணவனான தேசிங் ராஜா தான் உதவி இருக்காரு. அவர் வந்து சஞ்சய் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ சான்று பெற்று தான் நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சு சஞ்சய்க்கு வந்து ஜாமீனை வாங்கி அவரை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு.
இதனால் சஞ்சயை வந்து அவருடைய உறவினர் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீ ஒரு பைத்தியம், நீ ஒரு பைத்தியம், உனக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவரை வந்து கேலி செஞ்சுருக்காங்க. இதனால் தன்னுடைய மாமா மீது அவனுக்கு கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் தன்னுடைய அக்காவின் கணவனான வழக்கறிஞரான தேசிங் ராஜாவை பழிவாங்க நினைத்த சஞ்சய் கஞ்சா போதையில் இருந்தபோது அவருடைய குழந்தைய வீட்டுக்கு பின்புறமாக எடுத்து கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போய் கொடூரமாக கொலை செஞ்சு தலையவே துண்டித்து அடிச்சிருக்காரு. அதன் பிறகு அந்த தலையோடையே நடந்து போய் அருகில் இருந்த ஊரணியில் வீசியிருக்காரு. இந்த சஞ்சய் வந்து காவல்துறையில் வந்து சரணடைஞ்சு சொன்ன இந்த விஷயம் உண்மைதானா, அல்லது வந்து சஞ்சய் வந்து அந்த குழந்தையை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொலை செஞ்சு இந்த மாதிரி தலையை துண்டித்து வீசியிருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தற்போது அந்த குழந்தையோடைய உடலானது பிரேத பரிசோதனை செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் தான் அந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதா அல்லது அவருடைய தந்தையான தேசிங் ராஜா மீது இருந்த ஆத்திரத்தின் காரணமாக பழிவாங்க தான் சஞ்சய் இந்த கொலையை செஞ்சாரா அப்படிங்கிறது உறுதியாகும் என போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.